எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை மாதம் வளர்பிறை பிரதோஷத்தை பற்றி தாங்க. இந்த வளர்பிறை பிரதோஷம் எப்போ வருது, என்ன டேட்டு, டைமிங், இதை பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வளர்பிறை பிரதோஷம் எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா, வர்ற ஏப்ரல் 21 சண்டே அன்னைக்கு வருதுங்க. ஒரு ஒரு பிரதோஷத்துக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம tiruvannamalai பெரிய கோயிலில் இருக்க பெரிய nandhiக்கு அபிஷேகம் அலங்காரம்லாம் சிறப்பாக பண்ணுவாங்க. பெரிய nandhiக்கு மட்டும் இல்லாமல் ஒரே நேர்கோட்டில் இருக்கிற 5 நந்திகளுக்குமே அபிஷேகம் அலங்காரம் பூஜை எல்லாமே பண்ணுவாங்க. பக்தர்கள் nandhiக்கு அபிஷேக பொருட்கள்லாம் தருவாங்க. பன்னீர், சந்தனம், விபூதி, தயிர், பால் இதை போல் பொருட்கள்லாம் தருவாங்க. இந்த அபிஷேகம் பூஜை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாயங்காலம் 4 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி 6 மணி வரைக்கும் நடக்கும். இது போல் இன்ஃபர்மேஷன்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.